ஒரு Doctor தான் எங்கள் அண்ணனே அடிச்சிருக்காப்புல, அதே மாரில் எட்டி உடச்சிருக்காப்புல, 10 வாட்டி கிட்ட 8 கிட்ட எட்டி உடச்சிருக்காரு. அது Doctor போனதுக்கு சொல்கிறாங்க, அதே Doctor ஒரு பேஷண்ட் அடிக்கலாமா? அவன் பேஷண்ட் தான்.
சென்னை கிண்டி கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் புற்றுநோய் நிபுணரான மருத்துவர் பாலாஜிக்கு கத்திக்குத்து நடந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட தனது மகனை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் கொடுத்துள்ளார் விக்னேஷின் தாயார் பிரேமா. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தனது தாய்க்கு உரிய சிகிச்சை அளிக்கவில்லை என்ற ஆத்திரத்தில் மருத்துவர் பாலாஜியை விக்னேஷ் குத்தியதாக கூறப்படுகிறது. நவம்பர் 13ஆம் தேதி கிண்டி உயர் சிறப்பு மருத்துவமனை வளாகத்தில் வைத்து நடந்த இந்த கத்திக்குத்து சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தின. இதில் கத்தியால் குத்தப்பட்ட மருத்துவர் பாலாஜி சிகிச்சை பெற்று வரும் நிலையில் கைது செய்யப்பட்ட விக்னேஷ் புழல் சிறையில் நீதிமன்ற காவலில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இதனிடையே இந்த சம்பவம் நடந்த பிறகு விக்னேஷின் வீட்டிற்கு வந்த காவல்துறையினர் தாயாரின் மருத்துவ சான்றுகளை எடுத்துக் கொண்டு சென்று விட்டதாகவும் இனி எப்படி சிகிச்சை எடுப்பது என்றும் விக்னேஷின் உறவினர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். அதேபோல் கத்தியால் தாக்கிவிட்டு சென்ற விக்னேஷ் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்ட போது மடக்கி பிடித்தவர்கள் அவரை தாக்கிய வீடியோவும் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில்தான் விக்னேஷை ஆபாசமாக திட்டி காலால் எட்டி உதைத்து தாக்குதல் நடத்திய மருத்துவர்கள் மற்றும் அடையாளம் காட்டக்கூடிய 2 நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கிண்டி ஜேத்ரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார் விக்னேஷின் தாயார் பிரேமா. இது தொடர்பாக அவர் அளித்துள்ள புகார் கடிதத்தில் விக்னேஷ் இதய நோயாளி என தெரிந்தும் அவரின் மார்பில் எட்டி உதைத்தனர், அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவருக்கு உடல்நலம் சரியாக இல்லாத காரணத்தால் அப்புகார் கடிதத்தை விக்னேஷின் தம்பி லோகேஷும் வழக்கறிஞரும் ஒப்படைத்தனர். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள்,
அவனும் ஒரு ஹார்ட் பேஷண்ட் தான், அவன் ஹார்ட் பேஷண்ட் கிடையாம இல்லை, அவனும் ஒரு ஹார்ட் பேஷண்ட். அதே ஹார்ட்டில் தான் எட்டு உடச்சிருக்காங்க. இது வரைக்கும் எந்த இதுவும் கிடையாது. அந்த வீடியோவும் இருக்குது நம்ம கிட்ட. இப்போ அது மூலயமா தான் வந்து கம்ப்ளைண்ட் இப்போ கொடுத்துட்டு போயிருக்கோம். இப்போ எங்கள் அம்மா காப்பாற்ற இன்னும் ஒருத்தருக்கும் யாருமே வரல. அவங்கள காப்பாற்றுறதுக்கு அத்தனை பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க, எல்லாமே பண்ணாங்க. இப்போ எங்கள் அம்மா இப்போ வரைக்கும் மூச்சுக்கு போராடி இருந்தாங்க. தவிர ஒருத்தரும் வந்து வீட்டில் பார்க்கல, எதுவுமே பண்ணல.